சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிச்சது சாமந்தி பூவும் வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனசு துடிக்குது. இளவட்டம் கொடி கட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிச்சது சாமந்தி பூவும் வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனசு கணக்குது. இளவட்டம் கொடி கட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி.